வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம காஞ்சனா வந்து நம்ம அம்பிகாமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நிச்சயதார்த்த பேச்சு வருது. நிச்சயதார்த்தத்துல திரு வந்து என்னோட கணவர் அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸையே வந்து போட்டுக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு வந்து ட்ரெஸ்ஸை தூக்கி வச்சுட்டு அம்பிகாமா வந்து சொல்ல நேரம் நம்ம கவிதா காஞ்சனா எல்லாம் கொதித்து எழுறாங்க. என்ன இந்த பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டா வந்து நிக்கணும் திரு, இந்த உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த கல்யாணம் நிச்சயதார்த்தம் எல்லாம் வாழ்க்கையில ஒரு நாள் வரும், அதுக்கு இந்த பழைய ட்ரெஸ்ஸையே போட்டுட்டு நிப்பாங்க அப்படின்னு வந்து கொதித்தெழுற நேரம் நம்ம அம்பிகாக்கு ஆதரவா நம்ம லட்சுமி வந்து சொல்றாங்க, இந்த பாருங்க அவங்க இதெல்லாம் வந்து அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை போடணும்னா கொடுத்து வச்சிருக்கணும், அப்படி போட்டுட்டு போட்டு அவங்க ஆசையை நிறைவேற்றலாமே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீ வந்து கவிதாவையே எடுத்து எரிஞ்சு பேச வந்துட்டியா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல கவிதா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதாக்கா, நான் இப்ப வந்து பாக்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்திரிக்கோலை எடுத்து வச்சு நம்ம அம்பிகாமா கையில இருக்க பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து கிழிச்சு எடுக்க வராங்க. ஒரு கட்டத்துல வந்து அரண்டு போய் நம்ம மகா வந்து அடடா இது எதுக்கு அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை போடுறதுல இப்ப என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நீ என்ன இந்த கவிதாவை எதிர்த்து பேச அளவுக்கு உனக்கு திமிரு வந்துட்டா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. காஞ்சனா கொதிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம அம்பிகாமா என்னடி நினைச்சுக்கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுற நேரம் படாரணி கவிதா நம்ம மகாவுக்கு கன்னத்துல வைக்க நேரம் ஓங்கி கவிதாவை அடிக்கிறாங்கங்க. நம்ம அம்பிகாமா அப்படியே வந்து மொத்த குடும்பமும் ஸ்ட்ரக்காவே நிக்காங்கன்னு சொல்லலாம், அரண்டு போய் நிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்க்க வேண்டிய நேரம் தான். காஞ்சனா வந்து நம்ம அம்பிகா திரு வீட்டுக்கு வராங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நிச்சயதார்த்த பேச்சு வருது. நிச்சயதார்த்தத்துல வந்து என் பையன் வந்து அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை போடல தான் எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னு வந்து அம்பிகா அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வராங்க. நம்ம திருவோட அப்பா ட்ரெஸ்ஸை. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா என்ன நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாம் வருஷத்துல ஒருக்கா தான், வாழ்க்கையிலே ஒருக்கா தான் வருது. அப்படி இருக்க நேரம் நீ வந்து இந்த பழைய துணியை யாராவது போட்டுட்டு நிப்பாங்களா என்ன சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல எதிர்த்து கேட்குறாங்க காஞ்சனா. அப்போ தான் நம்ம அம்பிகாவுக்கு ஆதரவா நம்ம மகா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டீங்க, இவங்க ஆசையோடு அவங்க கணவர் ட்ரெஸ் அவங்க பையன் போடணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, இதோட பெருமை உங்களுக்கு தெரியாமையா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் என்னடி எங்களெல்லாம் எதிர்த்து பேச அளவு உனக்கு வீரம் எப்படி வந்து ஒரு வேலைக்காரிக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுந்து நம்ம கவிதா வந்து பலாரணி நம்ம மகா கன்னத்துல ஒரு அறை விடுறாங்க. அதோட பார்த்தோன்னா இவங்க எல்லாம் எப்படி சொன்னா வந்து வேலைக்கு ஆகாது, இப்ப வாருகு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்திரிக்கோலை வச்சு எடுத்துட்டு வராங்க கவிதா. இந்த ட்ரெஸ்ஸை இப்பவே சுக்கு நூறா கிழிச்சு போடுறேன் அப்படின்னு வந்து கத்திரிக்கோலை வச்சு வெட்ட வாங்குறாங்க. ஒரு இதுல பார்த்தோன்னா சாக்காவி நிக்கிற நம்ம அம்பிகா வந்து பலார்னி கத்திரிக்கோலை வச்சு வெட்ட வந்த நம்ம கவிதா கன்னத்துல அரையிறாங்க. அடடா என்னையும் அடிச்சிட்டியா, உன்னெல்லாம் விட மாட்டேன்டி அம்பிகா அப்படின்னு வந்து கொதிக்கிறாங்க. முதல் ஸ்ரீயை வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து ஒன்றை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டது தான் எங்களோட லட்சியமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எல்லாரும் மொத்த குடும்பமா சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்து வந்து நம்ம அம்பிகாவை வெளுத்து எடுக்கிறாங்க. என்னடி நினைச்சிட்ட, எங்களையே இந்த வேலைக்காரிக்காண்டி நீ அடிக்கலான்னு பார்த்துட்டியா, என் மகா மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து வரட்டும், உன்னை சூறையாடிடுவேன், உன்னை உன் பையன்கிட்ட இருந்து நாங்க பிரிப்போண்டி அப்படின்னு எல்லாம் வந்து வெளுத்து கட்டுறாங்க. அம்பிகாமா பாவம் போல வந்து அவங்க திட்டத்தெல்லாம் கேட்டு அழுதுகிட்டு புலம்பி நிக்கிறாங்க. இதை வந்து பாக்குறாங்க நம்ம மகா, என்னது இந்த வீட்டுல நிறைய நடக்குது, அம்பிகாமா எவ்வளவு பெரியவங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்கள வெளுத்து எடுக்கிறாங்க, அவங்கள மேல இவ்வளவு கோவப்பட அளவு பேசுறாங்க, என்னதான் இங்க நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல, இவ்வளவு தூரம் அம்பிகாமா கஷ்டத்திலேயா இருக்காங்க, பாவம். அவங்க இந்த பையனையும் பெத்து வளர்த்து கொண்டு வந்து கல்யாணத்துலயும் அவங்க விருப்பப்படாம நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அந்த உப்பு கூட மாத்த நிகழ்ச்சிக்கு கூட இந்த அம்மா வந்து பங்கேற்க கூடாது அப்படின்னு வந்து காஞ்சனா போட்ட சதியில எப்படியோ நான் வந்து கலந்துக்க வச்சேன். இப்போ நிச்சயதார்த்தம் கல்யாணத்துலயும் ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணுவாங்க போல இருக்கு. இப்பவுமே மொத்த குடும்பமும் சேர்ந்து அம்பிகா அம்மாவை படாத பாடுபடுத்துறாங்களா, என்ன பண்ண, இதை எப்படியாவது வந்து நம்ம திருகிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அவங்கள்ட்ட சொன்னா சரிப்படாது, இதை இப்பவுமே திவ்யா அக்காட்ட கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மகா வந்து கால் பண்றாங்க திவ்யாவுக்கு. என்ன மகா, இப்பதானே அங்கிருந்து வந்தேன், இப்ப என்ன விஷயம், உங்க அம்மா இங்க வந்திருக்காங்கக்கா அப்படின்னு வந்து சொன்ன நேரம், எங்க அம்மா வந்திருக்காங்களா, இப்ப என்ன விஷயத்துக்காக அப்படின்னு வந்து கேட்க நேரம், நிச்சயதார்த்தம் உங்களுக்கு வந்து உங்க கணவர் கூட வந்து நடக்க போகுதுல, அதுல வந்து அந்த துணி அவர் போடக்கூடிய துணி நம்ம அம்பிகாமா அவங்க கணவர் அதான் திருவோட அப்பாவோட துணியை எடுத்து கொடுத்து இந்த துணியில என் பையன் வந்து நிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அந்த உங்க அம்மா காஞ்சனா அவங்க வந்து நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாமே வந்து வாழ்க்கையில ஒருக்காதான் வருது, அதுல இருந்து பழைய துணியை போட்டுட்டு நிக்கதா, எதுக்காக இந்த பழைய துணியை போடணும், உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு வந்து அம்பிகா அம்மாவை வெளுத்தெடுத்தாங்க. அது போதாத குறைக்கு அந்த கவிதா அவங்க கத்திரிக்கோலை வச்சு அந்த துணியை துண்டு துண்டா வெட்டதுக்கு வராங்க. நான் வந்து எதுக்காக இப்படி வந்து செய்யறீங்க, அவங்க அம்மா ஆசையை தானே சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னடி ஒரு வேலைக்காரியா இருந்து நீ இப்படி வந்து சப்போர்ட் பண்றியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவிதா என்ன அடிச்சாங்க. அது கூட எனக்கு பெருசு இல்லைங்க, நான் வந்து தாங்கிக்கிட்டேன், ஆனா பேசாம இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அவங்க ஓவரா வந்து கத்திரிக்கோலை வச்சு வெட்ட போக நேரம் தாங்க முடியாம அம்பிகா அம்மா கவிதாவை அடிச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமா சேர்ந்து உங்களை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு நீங்க மருமகளா வந்து பழி வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேசுனாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போறாங்க திவ்யா. என்ன சொல்றான், என்ன வச்சு எங்க அம்மா அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு இருக்காங்களா? அப்ப எங்க அம்மா கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க? அது என்னோட அத்தை குடும்பம், திரு வந்து என் அத்தையோட பையன் அப்படின்னு வந்து நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி எங்க அம்மா இருக்காங்களே, எங்க அம்மா வந்து திருந்தவே இல்லை, அந்த குடும்பத்துல என்ன பழி வாங்கணும் திருவோட அம்மாவை அப்படின்னு தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன் தான் இவங்க இப்படி இருக்காங்கன்னே எனக்கு தெரியல மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அத்தை கிட்ட சொல்லு, கண்டிப்பா வந்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க கணவரோட ட்ரெஸ்ஸையே திரு அன்னைக்கு போட வைக்க வேண்டியது என்னோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரியக்கா நான் சொல்லிடுறேன் அம்மா கிட்ட. அம்மா பாவம் அழுதுட்டே இருந்தாங்க இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன நேரம், நீ கவலைப்படாம இருக்க சொல்லு, அவங்க ஆசையா நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆனா இந்த விஷயத்த திருக்கிட்ட சொல்லிடாத, திரு தெரிஞ்சா இந்த கல்யாணமே வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு வந்து என்னையே தூக்கி எறிஞ்சு போயிடுவான். அவங்க அம்மாவை இவ்வளவு அவமானப்படுத்தி இந்த கல்யாணம் வேண்டான்னு தான் அவன் நினைப்பான். அதனால கண்டிப்பா வந்து சொல்லிடாத அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஒரு கட்டத்துல நம்ம அம்பிகா அம்மாவுக்கு கையை பிடிச்சி, அம்மா நான் திவ்யா அக்கா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னேன், இந்த ட்ரெஸ்ஸை அவங்க போட வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. கவலைப்படாதுங்க, நீங்க ஆசைப்பட்டபடி உங்க கணவரோட துணியை தான் உங்க பையன் அவங்க நிச்சயதார்த்தத்துல போட்டுட்டு நிக்க போறாங்க, அதை திவ்யா அக்காவே சொன்னாங்க அப்படின்னு சொன்ன நேரம், சரி மகா, ஆனா பாத்தியா அவ அந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு முன்னாடியே ஆளாளுக்கு என்னை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்ச் போட்டுறாங்க. இந்த காஞ்சனா இன்னும் திருந்தவே இல்லை. இப்படி ஒரு திருந்தாதவளுக்கு வீட்டுல இருந்து பொண்ணை கெட்டதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட மனம் இல்லை. ஆனா என் பையன் விரும்பிட்டான் அப்படின்னு ஒரு காரணத்துக்காகவே நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் கவலைப்படாதுங்க அம்பிகாமா, நம்ம திவ்யா அக்கா நல்லவங்க, அதனால வந்து நீங்க வருத்தப்பட வேண்டியது தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்கங்க.